கணேசன் குரல் சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். இன்றும் பல விடயங்கள் சம்பந்தமாக நாங்கள் உங்களுடன் பேசலாம் என்று வந்திருக்கின்றோம். பல்வேறு விடயங்கள், குறிப்பாக இலங்கையினுடைய நாடு பூராக நடைபெற்ற பல்வேறு விடயங்கள் சம்பந்தமாக நாங்கள் உங்களுடன் பேசலாம் என்று சொல்லி வந்திருக்கின்றோம். எனவே எமது கணேசன் குரல் காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கின்ற அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றும் பல முக்கியமான விடயங்கள், அதாவது தென் மாகாணத்தில் கம்பாந்தோட்டை என்ற இடத்துல கிரிந்த என்ற இடத்துல மிகப்பெரிய ஒரு போதைப் பொருள் முறியடிக்கப்பட்டிருக்கின்றது. சினிமா பாணியில் இந்த போதைப் பொருள் முறியடிக்கப்பட்டிருக்கின்றது. மிகவும் சுவாரஸ்யமாக இந்த போதைப் பொருளை முறியடித்திருக்கின்றார்கள் இலங்கை போலீசார். அண்மை காலமாக இலங்கை போலீசார் சினிமா பாணியில் பல்வேறு செயற்பாடுகளை செய்திருக்கின்றார்கள். குறிப்பாக இந்தோனேஷியாவில் கேஎல்கே பத்திர பத்மே என்கின்ற அந்த போதைப்பொருள் கும்பல்களை கைது செய்ததிலிருந்து நேபாள நாட்டில் செவ்வந்தி என்பவரை கைது செய்தது வரை பல்வேறு சம்பவங்கள் அவர்கள் சினிமா பாணியில் செய்தது மட்டுமில்லாமல் ஒரு ஹீரோக்கள் மாதிரி தங்களை உயர்த்தி காட்டுகின்ற அந்த செயற்பாடு தற்போது பிரபல்யமாகி வருகின்றது. இலங்கையினுடைய போலீசார் என்று சொல்கின்ற போது உண்மையில் ஒரு புகழ்பெற்ற நிலையில் காணப்படுகின்றது. இதற்கு காரணம் இலங்கையில் தற்போது ஆட்சியில் இருக்கும் அனுரா குமார திசாநாயக்கா தான் என்றால் அது எந்தவித மாற்று கருத்துக்கும் இடமில்லை. எனவே இந்த கிருந்த என்கின்ற, அதாவது தென் மாகாணத்தில் கம்பகா மாவட்ட தென் மாகாணத்தில் கம்பகா மாவட்டத்தில் கிருந்த என்ற இடத்துல மேற்கொள்ளப்பட்ட இந்த போலீசினுடைய நடவடிக்கைகள் சம்பந்தமாக மிகவும் சுவாரஸ்யமான காணொலியை நீங்கள் இந்த காணொலியில் பார்க்க போகிறீர்கள். அடுத்தது யாழிலே ஒரு ஆவா குழு தலைவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அண்மையில் கொட்டாஞ்சேனை பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட ஒரு துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தின் போது அந்த கொட்டாஞ்சேனையில் ஒருவர் இறந்திருக்கின்றார். எனவே அவருடைய இறப்பின் பிறகு அந்த துப்பாக்கிச் சூட்டை நடத்தியவர்கள் யாழ்ப்பாணத்தில் மானிப்பாய் பகுதியில் ஒளிந்திருந்த சமயத்தில் யாழ்ப்பாண போலீசாரால் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். எனவே இவ்வாறு ஒளிந்திருந்த இருவர், ஒரு ஆண் மற்றும் ஒரு பெண் என்று சொல்லியும், இவர்கள் இரண்டு பேரும் தமிழர்கள் என்று சொல்லியும், மற்றவர் தென்பகுதியைச் சேர்ந்தவர்கள் என்று சொல்லியும், இவர்கள் கைது செய்கின்ற போது தாங்கள் சுற்றுலாக்கு வந்ததாகவும் கூறியிருக்கின்றார்கள். எனவே போலீசார் இவர்கள் மீது சந்தேகத்தை ஏற்படுத்தி கைது செய்து விசாரணைகளை மேற்கொண்ட விடத்தில் இவர்கள் அந்த தென்பகுதி துப்பாக்கிச் சூட்டுக்கு சம்பந்தப்பட்டவர்களாக இருந்த காரணத்தால் கொழும்பிலிருந்து விசேட குற்றப்புலனாய்வு பிரிவினரை அழைத்து ஒப்படைத்திருக்கின்றார்கள். இவர்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட விசாரணையின் பின்னர் தான் இந்த யாழ்ப்பாணத்தில் மிகப்பெரிய பாதாள உலக குழு தலைவர் என்று சொல்லப்படுகின்ற அல்லது ஆவா குழு தலைவர் என்று சொல்லப்படுகின்ற ஒரு மிக முக்கியமான தலைவரை இவர்கள் கைது செய்திருக்கின்றார்கள். எனவே இந்த சம்பவம் யாழ்ப்பாண மக்கள் மத்தியில் ஒரு மகிழ்ச்சியை ஏற்படுத்திய ஒரு சம்பவமாக கருதப்படுகின்றது. இது சம்பந்தமாக இவரை கைது செய்த பின்னர் வேறு யார் யாரை கைது செய்திருக்கின்றார்கள் என்ற சம்பவம் சம்பந்தமாக மிகவும் சுவாரஸ்யமான சம்பவங்களை நீங்கள் இந்த காணொலியில் பார்க்க போகிறீர்கள். 7125 துப்பாக்கிகள் தற்போது மக்கள் கைகளில் இருக்கின்றது என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. எனவே சட்டவிரோதமான முறையில் 7125 துப்பாக்கிகள் எவ்வாறு மக்கள் கைகளில் சென்றது, இதற்கு பாப்பார் மேய்ப்பார் யாரும் இல்லையா, அல்லது இதை கட்டுப்படுத்த யாரும் இல்லையே என்று சொல்லி ஒரு அதிர்ச்சி தகவலை மேல் மாகாண போலீசார் விட்டிருக்கின்றார்கள். இது சம்பந்தமான ஒரு முழுமையான விவரத்தை பிறகு பார்க்க போகிறீர்கள். மேல் மாகாணத்தில் அண்மைய சில நாட்களாக மோட்டார் சைக்கிள்கள் மற்றும் சக்கர வண்டிகள் மர்மமான முறையில் காணாமல் போகின்றன. எனவே இது இலங்கை போலீசாரை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கி இருக்கிற ஒரு சம்பவமாக காணப்படுகின்றது. கடந்த ஒரு சில நாட்களில் மட்டும் மூன்று முச்சக்கர வண்டிகள் மற்றும் 10 மோட்டார் சைக்கிள்கள், 3 முச்சக்கர வண்டிகள் என்பன காணாமல் போயிருக்கின்றன. மிகவும் மர்மமான முறையில் இவ்வாறு காணாமல் போகின்றது. எனவே இது ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கின்றது. இதனால் போலீசார் என்ன நடவடிக்கைகள் எடுத்தார் என்பது சம்பந்தமாக ஒரு விரிவான விளக்கத்தை பார்க்க போகிறீர்கள். மற்றும் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கின்றார். அதாவது இலங்கையினுடைய மீன்பிடி அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகருக்கு எதிராக ஒரு வழக்கு தாக்கல் செய்ய போவதாக அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் ஒரு கருத்தை கூறியிருக்கின்றார். இது பாராளுமன்றத்தை அவமதித்ததற்காக, அதாவது பொய்யான தகவலை பாராளுமன்றத்தில் கூறி பாராளுமன்றத்தை அவமதித்திருக்கின்றார்கள் என்று சொல்லி இது சம்பந்தமான விளக்கங்களை அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் பாராளுமன்ற சபாநாயகருக்கு முன்வைத்து எனவே இது சம்பந்தமான வழக்கொன்றை தாக்கல் செய்ய போவதாக கூறப்படுகின்றது. எனவே மிகவும் நெருக்கடியை சந்தித்திருக்கின்றார் ராமலிங்கம் சந்திரசேகர் என்று சொல்லி அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் கூறுகின்றார். இது சம்பந்தமான ஒரு விரிவான விளக்கத்தை பார்க்க போகிறீர்கள். எனவே தென் மாகாணத்தில் கிருந்த என்கின்ற இடத்தில் ஒரு மிகப்பெரிய போதைப் பொருள் கடத்தல் முறியடித்திருக்கின்றார்கள். எவ்வாறு முறியடித்திருக்கின்றார்கள் என்று சொல்லி நாங்கள் பார்க்கின்ற போது, நடுக்கடலில் இருந்து மிகப்பெரிய ஒரு கப்பல்களில், அதாவது நீண்ட நாட்கள் தரித்து நின்று மீன்பிடியில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற அந்த கப்பல்களில் இருந்து இறக்கப்பட்ட 350 கிலோகிராம் ஐஸ் போதைப் பொருள் கடற்கரைக்கு கொண்டு வந்திருக்கின்றார்கள். எனவே இது இரவு 1 மணிக்கு 1:30 மணிக்கு இந்த கடற்கரைக்கு வரப்போகுதுன்ற செய்தியை இரகசியமாக மேல் மாகாணத்தில் இருக்கின்ற ஏஎஸ்பி என்கின்ற ஏஎஸ்பி ரொஹான் ஒலுகல்ல என்பவருக்கு தான் இந்த ரகசிய தகவல் முதல் அனுப்பியிருக்கின்றார்கள். எனவே ரொஹான் ஒலுகல்ல மேல் மாகாணத்தை சேர்ந்தவர். எனவே இவர் தென் மாகாணத்தில் உள்ள இந்த நடவடிக்கைக்கு பொறுப்பாக இருக்கவில்லை. எனவே இவர் உடனடியாக அந்த செய்தியை தென் மாகாணத்துக்கு பொறுப்பாக இருந்த ஜேலத் என்கின்ற அந்த போலீஸ் தலைவருக்கு அறிவித்திருக்கின்றார். எனவே ஏலத் என்பவர் பல போலீஸ் அணிகளை திரட்டி கொண்டு அந்த 1:30 மணிக்கு அந்த கடற்கரையில் அந்த போதைப் பொருட்களை இறக்குவதற்கு பல வாகனத்தில் வருகின்ற அந்த அவ்வளவு பேரையும் அமர்த்துவதற்கு, அதாவது அவ்வளவு பேரையும் கையும் மெய்யுமாக பிடிப்பதற்கு போலீஸ் இரகசிய அணி ஒன்று இரகசியமாக நகர்ந்து அந்த கடற்கரை ஓரங்களில் உரிய பாதுகாப்பை எடுத்துக்கொண்டு அவர்கள் ஒளித்திருந்திருக்கிறார்கள், மற்றது பதுங்கி இருந்திருக்கின்றார்கள். எனவே நடுக்கடலிலே சூட்சுமமான முறையில் இந்த இறக்கப்பட்ட அதாவது 20 பாசல் அந்த போதைப் பொருட்களை நடுக்கடலில் இருந்து, அதாவது நீண்ட நாட்கள் மீன்பிடியில் ஈடுபடுகின்ற மிகப்பெரிய கப்பல்களில் இருந்து இறக்கப்பட்டு வேறு ஒரு சிறிய படகில் ஏற்றி கொண்டு கரைக்கு வந்து கரையில் அவற்றை தொடுவையாக கட்டிவிட்டு அதற்கு நங்கூரமிட்டுவிட்டு, எனவே அந்த பொருளை பார்க்கக்கூடியவாறான நங்கூரத்தை இட்டுவிட்டு அந்த சிறிய படகு தப்பி இருக்கின்றது. இதன் பின்னர் கடற்கரைக்கு 6 வாகனங்களில் வந்த 7 பேர் கொண்ட ஒரு அணியால் அந்த போதைப் பொருள் எடுப்பதுதான் திட்டமாக இருந்திருக்கின்றது. எனவே அந்த போதைப் பொருட்களை நாட்டுக்கு கொண்டு வருவதுதான் திட்டமாக இருக்கின்றது. எனவே இந்த நிலையில் ஏற்கனவே போலீசார் அங்கே பதுங்கி இருக்கிறார்கள் தானே, அந்த போலீசார் பதுங்கி இருந்த போது அவர்கள் திடீரென இவர்கள் மீது பாய்ந்து இந்த 7 பேரையும் 6 வாகனங்களையும் கைப்பற்றியதோடு மற்ற அந்த 20 மூடை ஐஸ் போதைப் பொருட்களையும் கைப்பற்றியிருக்கின்றார்கள். மொத்தம் 350 கிலோகிராம் ஐஸ் போதைப் பொருட்கள் என்று சொல்லப்படுகின்றது. எனவே இது பல மில்லியன்கள் ரூபா பெறுமதியான ஐஸ் போதைப் பொருள் என்று சொல்லப்படுகின்றது. இவ்வாறு தொடர்ச்சியாக ஐஸ் போதைப் பொருட்கள் கடத்தப்படுவதும் அவர்கள் கைது செய்யப்படுவர்களும் அவர்களுடைய சொத்துக்கள் பறிமுதல் செய்யப்படுவதும் ஒரு தொடர்கதையாக இருக்கின்றது. இவர்கள் எங்கிருந்து வருகிறார்கள் என்று சொல்லி இவர்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட போது இந்த போதைப் பொருளுக்கு மிகவும் முக்கியமான நபராக கருதப்படுவர் யார் என்று சொன்னால் அவர் துபாய் நாட்டைச் சேர்ந்தவர். அவருடைய பெயர் ரன் மல்லி என்று சொல்லப்படுகின்றது. எனவே இவருக்குத்தான் இந்த போதைப் பொருள் அனைத்தும் சொந்தம் என்று சொல்லியும் இவற்றுக்கான அனைத்து விடயங்களும் சொந்தக்காரன் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. எனவே இவர்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் பின்னர் அந்த போதைப் பொருளை இலங்கைக்கு கொண்டு வருவதற்கு இலங்கையில் இருந்தார் ஒரு மிகப்பெரிய ஒரு தளபதி, ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவர். அந்த தலைவரையும் இந்த 7 பேர் கொண்ட அந்த 6-7 பேர் கொண்ட அந்த குழுவினரை விசாரித்த போது அவர்கள் அந்த இலங்கையைச் சேர்ந்த அந்த தலைவரையும் காட்டியிருக்கிறார். இப்போது அந்த தலைவரையும் கைது செய்திருக்கின்றார்கள். எனவே அனைவரும் கைது செய்யப்பட்டு இப்பொழுது விசாரணைகளை மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. எனவே விசாரணைகளில் எவ்வாறான முடிவுகள் வெளிவரும் என்று சொல்லி நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். எனவே இந்த அனைத்து போதைப்பொருள் தலைவர்களையும் அனைத்து போதைப்பொருள் தலைவர்களும் வெளிநாடுகளில் தங்கியிருக்கின்றார்கள் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. இந்த ரன்மல்லி எப்பொழுது துபாய் நாட்டிலிருந்து இலங்கைக்கு கொண்டு வரப்பட போகின்றார் என்பது நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். எனவே இந்த போதைப் பொருட்களை இவ்வாறு தொடர்ச்சியாக கைது செய்வதுதான் தொடர்கதையான நடக்கின்றதா என்று சொல்லி நாங்கள் சிந்திக்க வேண்டிய ஒரு சந்தர்ப்பம் வந்திருக்கின்றது. அடுத்தது மிக முக்கியமான ஒரு பிரச்சனை, யாழ் மாவட்டத்தில் இதுவரை காலமும் யாழ் மாவட்டத்தை ஆட்டி படைத்து கொண்டிருக்கின்ற மிகப்பெரிய ஒரு பாதாள உலக குழு தலைவனாக, அதாவது யாழ்ப்பாணத்தை பொறுத்தளவில் பாதாள உலக குழு தலைவன் அல்லது போதைப்பொருள் வியாபாரி என்று சொல்லப்படுகின்ற ஆவா குழு தலைவன், மிக முக்கியமான அந்த தலைவரை கைது செய்திருக்கின்றார்கள். இவரை ஏன் கைது செய்திருக்கின்றார்கள் என்று சொல்லி பார்த்தால் அது ஒரு சுவாரஸ்யமான சம்பவம். அதாவது அண்மையில் கொட்டாஞ்சேனையில் நடைபெற்ற பூக்குடு கண்ணா என்ற அந்த கொட்டாஞ்சேனையில் அந்த பூக்குடு கண்ணா என்ற ஆதரவு அந்த அந்த போதைப்பொருள் கடத்தல்காரனுக்கும் மற்றது பழனி பிரதர்ஸ் என்கின்ற அந்த இருவருக்கும் நடைபெற்ற அந்த கூட்டு உடைந்ததன் காரணமாக அவர்கள் இருவரும் ஒவ்வொரு காலத்துக்கு காலம் தங்களுக்குள் மோதிக்கொள்வார்கள். பூக்கொடு கண்ணா என்ற குழுவுக்கும் பழனி பிரதர்ஸ் என்ற அந்த குழுவுக்கும் இடையில் அடிக்கடி அங்கே சண்டை நடைபெற்று கொண்டிருப்பது அந்த பகுதியில் அனைவரும் அறிந்த விடயம். எனவே இதன் காரணமாக பூகுடு அண்ணா என்கின்றவருடைய ஆளைத்தான் பழனி பிரதர்ஸ் என்பவர்களுடைய ஆள் சுட்டுக்கொலை செய்யப்பட்டதாக கூறப்படுகின்றது. இதன் பின்னர் அந்த சுட்டுக்கொலை சுடுவதற்கு மூல காரணமாக இருந்தவர் யாழ்ப்பாணத்துக்கு தப்பிச் சென்றிருக்கின்றார். இந்த யாழ்ப்பாணத்துக்கு தப்பிச் சென்ற போது இரண்டு தமிழ், அதாவது ஒரு தமிழ் பெண் தமிழ் இளைஞர், மற்றது இந்த சுட்டுக்கொலை சுடுவதற்கு முக்கிய காரணமாக இருந்த அந்த சிங்கள இளைஞர். எனவே இந்த மூன்று பேரையும் மானிப்பாயில் வைத்து கைது செய்திருக்கின்றார்கள். இவர்கள் மீது மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் போதுதான் தாங்கள் இந்த யாழ்ப்பாண ஆவா குழு அவரிடம் தொடர்புகளை ஏற்படுத்தி வந்ததாக கூறியிருக்கின்றார்கள். எனவே இதன் காரணமாக இந்த ஆவா குழு தலைவருக்கும் கொட்டாஞ்சேனையில் நடைபெற்ற துப்பாக்கிச் சூட்டுக்கும் தொடர்பு இருக்கின்றதா என்ற சம்பந்தமாக இவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். எனவே இவர் மீது மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் இவர் இன்னொரு நபரை கைது செய்ய அவருடைய நண்பரையும் சொல்லியிருக்கின்றார். எனவே நண்பர் கைக்குண்டு ஒன்றுடன் கைது செய்யப்பட்டதாக கூறப்படுகின்றது. எல்லாத்துக்கும் மேலாக இந்த ஆவா குழு தலைவனை கைது செய்கின்ற போது இவரிடமும் கொரோயின் போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்டதாக கூறப்படுகின்றது. எனவே கைது செய்யப்பட்ட இவருடைய பெயர் என்னென்று நாங்கள் பார்க்கின்ற போது இவரை யார் கைது செய்திருக்கின்றார்கள் என்றால் சுன்னாக போலீஸ் தான் கைது செய்திருக்கின்றார்கள். இவர் இந்த ஆவா குழு தலைவனுடைய விவரங்களை நாங்கள் பார்ப்போமாக இருந்தால் இவர் இணுவிலை சேர்ந்த வினோத் என்று சொல்லப்படுகின்றது. இவருக்கு 34 வயது தான் ஆகின்றது. எனவே இந்த நிலையில் இவர் மேற்கொள்ளப்பட்ட பல்வேறு குற்றத்துடன் பல்வேறு குற்றங்கள் சம்பந்தமாக தற்போது விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. எனவே இந்த யாழ்ப்பாணத்தினுடைய பாரம்பரியங்கள் மற்றும் பண்பாடுகள் மற்றும் கலாச்சாரங்களை அண்மை காலமாக சீரழித்து வருகின்ற இவ்வாறான அந்த கருப்பு ஆடுகள் களையப்பட வேண்டும் என்று சொல்லி பல தரப்பினர்கள், பல தாய்மார்கள் வேண்டிக் கொண்டிருக்கின்றார்கள். எனவே இந்த அனுராவுடைய ஆட்சியில் தற்போது இவ்வாறு நடைபெறுகின்ற இந்த விடயங்கள் சம்பந்தமாக மக்கள் பெரிதாக பேசிக் கொள்கின்றார்கள். எனவே அனுரா குமார திசாநாயக்கா தற்போது ஒரு மிகப்பெரிய ஒரு கதாநாயகனாக பார்க்கப்படுகின்றது. எனவே எதிர்காலத்திலும் இவ்வாறான செயற்பாடுகள் ஊடாக யாழ்ப்பாணம் சுத்தப்படுத்தப்பட வேண்டும், கிளீன் ஸ்ரீலங்கா என்கின்ற அந்த செயற்பாடுகள் யாழ்ப்பாணத்திலும் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று சொல்லி பலரும் கருத்துக்களை கூறியிருக்கின்றார்கள். எனவே அனுரா குமார திசாநாயக்காவுடைய இவ்வாறான நடவடிக்கைகள் காரணமாக அவருக்கு ஆதரவு இன்னும் பல்கி பெறுகிறது என்பது எந்தவித மாற்று கருத்துக்கும் இடமில்லை. மேலும் 7125 துப்பாக்கிகள் தற்போது மக்கள் மத்தியில் சட்டவிரோதமான முறையில் உலா வருகின்றது என்று சொல்லி ஒரு மிகப்பெரிய ஒரு கருத்தை போலீசார் அறிவித்திருக்கின்றார்கள். இந்த 7125 துப்பாக்கிகள் காலத்துக்கு காலம் புதுப்பிக்கப்பட வேண்டும். அதாவது இந்த துப்பாக்கிகள் யாவும் லைசன்ஸோட எடுத்த துப்பாக்கிகள் தான் என்று சொல்லியும் இவை காலத்துக்கு காலம் புதுப்பிக்கப்பட வேண்டும் என்று சொல்லியும் இவ்வாறு புதுப்பிக்கப்படுகின்ற விவரத்தை எடுத்து பார்க்கின்ற போது அங்கே 7125 துப்பாக்கிகள் புதுப்பிக்கப்படவில்லை என்று சொல்லி ஒரு அதிர்ச்சி சம்பவத்தை இலங்கை போலீசார் தெரிவித்திருக்கின்றார்கள். இது சம்பந்தமாக மாவட்ட ரீதியாக உரிய திணைக்களங்கள் மற்றும் உரிய அலுவலகங்களுக்கு தகவல் வழங்கியிருக்கின்றார்கள். இவ்வாறு யாரிடமாவது துப்பாக்கிகள் இருக்குமாக இருந்தால் அவற்றை கண்டுபிடித்து அவற்றை கைப்பற்றுமாறு கூறியிருக்கின்றார்கள். எங்களை பொறுத்தளவில் இந்த துப்பாக்கிகள் தற்பொழுது குடு, அதாவது போதை வஸ்து கடத்தல்காரர்கள் மற்றும் கஞ்சா கடத்தல்காரர்கள் மற்றும் பாதாள உலக குழுக்களின் கைகளில் சென்றிருக்குமா என்று சொல்லி சிந்திக்க வேண்டியிருக்கின்றது. ஏனென்று சொன்னால் துப்பாக்கிகளுக்காக மிகப்பெரிய ஒரு கேள்வி எழுந்திருக்கின்றது. எனவே அந்த கேள்விகளை சரியான முறையில் பயன்படுத்துவதற்காக இந்த லைசன்ஸோடு எடுத்த துப்பாக்கிகள் விற்பனை செய்யப்பட்டிருக்கும். இதன் காரணமாகத்தான் இந்த லைசன்ஸுகள் மீள புதுப்பிக்கப்படாமல் இருக்கின்றது என்ற சந்தேகம் கூட எம்மில் பலருக்கு ஏற்பட்டிருக்கின்றது. தற்போது மேல் மாகாணத்தில் ஒரு மிகவும் அதிர்ச்சியான சம்பவம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. மேல் மாகாணத்தில் மோட்டார் சைக்கிள்கள் மற்றும் துவிச்சக்கர வண்டிகள் மிகவும் ரகசியமான முறையில் கடத்தப்படுகின்றது. எனவே இந்த மோட்டார் சைக்கிளை விட்டுவிட்டு செல்கின்றவர்கள் எனவே மற்ற முச்சக்கர வண்டிகளை பயன்படுத்துகின்ற இவர்கள் தங்களுடைய வாகனங்களில் சற்று கவனமாக இருக்க வேண்டும் என்று சொல்லியும், உரிய பாதுகாப்பு ஏற்பாடுகளோட வாகனத்தை நிறுத்திவிட்டு செல்வதனால் அந்த திருட்டு சம்பவங்களிலிருந்து இவர்கள் பாதுகாத்துக் கொள்ளலாம், தங்களுடைய பெறுமதியான சொத்துக்களை பாதுகாத்துக் கொள்ளலாம். எனவே இந்த இவ்வாறான திருட்டுக்கள் ஏன் இடம்பெறுகிறது என்று சொல்லி போலீசார் மிகுந்த விசாரணைகளை மேற்கொண்டிருக்கின்றார்கள். போலீசார் 3 தனிப்படைகளை அமைத்து இந்த விசாரணைகளை மேற்கொண்டிருக்கின்றார்கள். கடந்த 8ஆம் 9ஆம் தேதி மட்டும் 10 மோட்டார் சைக்கிள்களும் மற்றும் 3 முச்சக்கர வண்டிகளும் இவ்வாறு காணாமல் போயிருப்பதாக சொல்லப்படுகின்றது. இவ்வாறு காணாமல் போகின்ற மோட்டார் சைக்கிள்கள் மற்றும் முச்சக்கர வண்டிகள் ஏதாவது குற்றச் செயல்களுக்கு பாவிக்கிறதுக்கு கடத்துகின்றார்களா, யார் கடத்துகின்றார்கள் என்ற பிரச்சனை போலீசாரினுடைய தலையை பித்து கொண்டிருக்கின்றது. எனவே போலீசார் 3 தனிப்படைகளை அமைத்து இந்த விசாரணைகளை மேற்கொண்டு இருக்கின்றார்கள். எனவே இந்த முச்சக்கர வண்டிகளும் மோட்டார் சைக்கிள்களும் மீட்கப்படுகின்ற போது இன்னும் என்னென்ன அதிர்ச்சி சம்பவங்கள் காத்திருக்கின்றது என்பது நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். அடுத்த ஒரு சுவாரஸ்யமான ஒரு சம்பவம் இருக்கின்றது. எங்களில் பலருக்கு எதற்கு சண்டை பிடிக்கின்றோம், ஏன் சண்டை பிடிக்கின்றோம் என்று தெரியாமல் சண்டை பிடிக்கின்றார்கள். எனவே இந்த சண்டை பிடிக்கின்றவர்கள் ஏதாவது ஒருவர் அதை விட்டு கொடுக்கின்ற மனப்பான்மையுடன் இருக்க வேண்டும். ஒருவர் விடாக்கண்டன் கொடாக்கண்டன் என்று சொல்லி சொல்வார்கள். இருவரும் அந்த நிலையில் இருந்தால் சில இடங்களில் சில பிரச்சனைகள் ஏற்படும். இந்த நிலைதான் அனுராதபுரத்தில் உள்ள பெலியத்து என்ற இடத்துல ஒரு இலங்கைக்கு சொந்தமான, இலங்கை நாட்டிற்கே உரியதான ஒரு பேருந்து, அதாவது தொடருந்து, அதாவது ரயில் ஒன்று பிரயாணித்துக் கொண்டிருக்கின்றது. அந்த ஒரு ரயிலில் 2 டிரைவர்மார் இருப்பார்கள், 2 சாரதிகள் இருப்பார்கள். ஒருவர் பிரதான சாரதி, இன்னொருவர் துணை சாரதி. பிரதான சாரதி அந்த புகையிரதத்தை மிக வேகமாக ஓட்டிச் செல்கின்ற போது துணை சாரதி அந்த வேகத்தை குறைக்குமாறு கூறியிருக்கின்றார். எனவே இருவருக்கும் அங்கே சண்டை ஏற்பட்டது. இந்த வாய்ச்சண்டை கைகலப்பாக மாறியிருக்கின்றது. இதன் காரணமாக அவர்கள் என்ன செய்திருக்கின்றார்கள் என்று சொன்னால், அந்த புகையிரத்தை நிறுத்திவிட்டு அவர்கள் சண்டையை தொடர்ந்திருக்கின்றார்கள். இவ்வாறு இவர்கள் சண்டையை தொடர்ந்து 1 மணி நேரம் சண்டை பிடித்துக் கொண்டிருந்தார்கள் என்று சொல்லப்படுகின்றது. இந்த 1 மணி நேரமும் அந்த புகையிரதம் அந்த அனுராதபுரம் பெலியத்து என்ற இடத்துல நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்றது. இதன் போது பொதுமக்கள் மிகுந்த அசௌகரியங்களை அடைந்ததாக கூறப்படுகின்றது. எனவே இவர்கள் ஒரு பொறுப்புணர்வில்லாமல் இவ்வாறு மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றார்கள் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. தற்போது இவர்கள் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். எனவே அர்ச்சுனா ராமநாதன் அவருடைய மிக முக்கியமான ஒரு காணொலி அவர் தன்னுடைய உத்தியோகபூர்வ இணையதளத்தில் பதிவேற்றம் செய்திருக்கின்றார். எனவே அந்த இணையதளத்திலே அவர் கூறிய கருத்துக்களை நாங்கள் சற்று கேட்போமாக. இலங்கையினுடைய மீன்பிடி அமைச்சர், அதாவது ராமலிங்கம் சந்திரசேகர் பாராளுமன்றத்தை அவமதித்தார் என்ற ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கின்றார். ஏனென்று சொன்னால், தன்னை தமுசே என்கின்ற ஒரு மிக மோசமான தூசணத்தால் தன்னை ஏசினார் என்று சொல்லி இது சம்பந்தமாக ஒழுங்குமுறை சம்பந்தமான பிரச்சனையை தான் கிளப்பிய போது அந்த இவருடைய அந்த கருத்தை கன்சர்வேட்டிவ் என்கின்ற அந்த பாராளுமன்ற ஏட்டிலிருந்து நீக்கி விடுவதாக பாராளுமன்றத்தினுடைய சபாநாயகர் சொல்லியிருக்கின்றார். ஆனால் சபாநாயகர் இந்த கருத்தை கூறுகின்ற போது குறித்த அமைச்சர் தான் இந்த குற்றச்சாட்டு குறித்த அமைச்சரனுடைய பெயரையோ அல்லது அவர் பேசிய இந்த பேச்சையோ நீக்குவதாக சொல்லவில்லை. ஆனால் அந்த பேச்சை மட்டும் நிறுத்துவதாக கூறியிருக்கின்றார். இது அர்ச்சுனா ராமநாதனுக்கு மிகுந்த கோபத்தையும் வேதனையும் ஏற்படுத்தியிருக்கின்றது. எனவே ஏன் நீங்கள் பெயரை ஏற்படுத்தவில்லை, இது நீங்கள் பக்கச்சார்பாக நடத்துகின்றீர்கள் என்று சொல்லி அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் பாராளுமன்றத்தில் சபாநாயகரிடம் மிகுந்த போராட்டத்தை மேற்கொண்டிருக்கின்றார். எனவே இந்த சந்தர்ப்பத்தின் போது ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்கள் எழுந்து அர்ச்சுனா ராமநாதன் அவர்களை தன்னுடைய தம்பி என்று சொல்கின்ற முறைக்கு அமைவாக இருக்கின்ற இளங்குமரன், அதாவது பாராளுமன்ற இளங்குமரன் அவர்களை சில தினங்களுக்கு முன்னர் செம்மறியாடு என்று சொல்லி பேசியதாக அவர் குற்றம் சாட்டியிருக்கின்றார். எனவே இந்த குற்றச்சாட்டுக்கு அர்ச்சுனா முற்று முழுதாக நிராகரித்திருக்கின்றார். இவர் நிராகரித்தது மட்டுமில்லாமல் அர்ச்சுனா அவர் அந்த ராமலிங்கம் சந்திரசேகரனுக்கு எதிராக ஒரு வழக்கையும் பதிவு செய்ய போவதாக கூறியிருக்கின்றார். தான் இந்த இளங்குமரனுடைய பெயரை கூறி அவர் செம்மறியாடு என்று சொல்லி தான் சொல்லியிருந்தால், நீங்கள் நிரூபிப்பதாக இருந்தால் என்னுடைய பாராளுமன்ற பதவியை தான் விட்டுவிட்டு தான் செல்கின்றேன் என்று சொல்லியும், வடமாகாண சபையினுடைய அந்த எதிர்வரும் அந்த வடமாகாண சபைக்கான தன்னுடைய அந்த எலெக்ஷன் கேட்பதையும் தான் நிறுத்திவிட்டு செல்கின்றேன் என்று சொல்லி ஒரு சவாலை விட்டிருக்கின்றார். இது இத்தோடு மட்டும் நிறுத்தி விடாமல் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் இவ்வாறான உண்மைக்கு புறம்பான கருத்துக்களை பாராளுமன்றத்தில் தெரிவிப்பது பாராளுமன்றத்தை அவமதிப்பதற்கு ஒப்பானதாக என்று சொல்லியும், இதற்காக அவர் பாராளுமன்றத்தினுடைய சட்டக்கோவையிலிருந்து பல்வேறு சட்டங்களை எடுத்து ஆதாரப்படுத்துகின்றார். எனவே இந்த சட்டக்கோவையின்படி குறித்த அமைச்சர், அதாவது இலங்கையினுடைய மீன்பிடி அமைச்சர் என்று சொல்லப்படுகின்ற ராமலிங்கம் சந்திரசேகர் பாராளுமன்றத்தை அவமதித்தார் என்று சொல்லியும், இவருக்கு எதிராக தான் வழக்கு மிக விரைவில் பதிவு செய்ய போகின்றேன் என்று சொல்லியும் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் கூறியிருக்கின்றார். மேலும் அவர் கூறிய அந்த கருத்துக்களை அவர் தன்னுடைய காணொலியில தொடர்ச்சியாக அந்த உரையாடலை பதிவேற்றமும் செய்திருக்கின்றார். இன்னொரு காணொலியில் உங்களிடம் வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.